ஸ்ரீரங்கத்துல இருந்த மாரியம்மனை பத்தி தெரியுமா? கண்ணூர் மாரியம்மனை பற்றியாவது தெரியுமா? இந்த மாரியம்மனை பற்றி கேள்விப்பட்டீங்கன்னா அட இந்த மாரியம்மனா அப்படின்னு சொல்லுவீங்க. ஸ்ரீரங்கநாதருக்கும் சமயபுரம் மாரியம்மனுக்கும் சகோதர உறவு எப்படி ஏற்பட்டுச்சு உங்களுக்கு தெரியுமா? இந்த மூன்றுக்குமே ஒரே வரலாறு தான். ஸ்ரீரங்கத்துல வைணவி அம்மன் ஒரு அம்மன் ரொம்ப உக்ரமா இருந்ததால குருக்கள் அந்த அம்மனை அப்புறப்படுத்தி வடக்க கொஞ்ச தூரம் எடுத்து சென்று இனாம் சமயபுரம் அப்படிங்கக்கூடிய இடத்துல வச்சு இளப்பாரி இளைப்பாரி இருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த அம்மனை எடுத்துட்டு தென்மேற்கா வந்து அங்க இப்போ கோவில் இருக்கக்கூடிய இடத்துல கண்ணூர் அரண்மனை மேட்ல அம்மனை வச்சுட்டு போயிட்டாங்க. அந்த வழியா வந்த வழிபோக்கர்கள் எங்க ஒரு அம்மன் சிலை இருக்கிறத பார்த்துட்டு ஊர் மக்களை கூப்பிட்டு இந்த அம்மனை கண்ணூர் மாரியம்மன் அப்படின்னு சொல்லி வழிபட ஆரம்பிச்சிருக்காங்க. விஜயநகர மன்னர்கள் தென்னாட்டின் மீது படையெடுத்து வரும்போது இந்த கண்ணூர் அப்படிங்கக்கூடிய இடத்துல தங்கியிருக்காங்க. இந்த அம்மனை வழிபட்டு தென்னாட்டின் மீது படையெடுத்து நாங்க வெற்றி பெற்றோம் அப்படின்னா இந்த அம்மனுக்கு ஆலயம் கட்டி எழுப்புறோம் அப்படின்னு சொல்லி சபதம் மேற்கொண்டிருக்காங்க. அதன்படியே தென்னாட்டுல வெற்றியும் பெற்றிருக்காங்க. அதுக்கப்புறம் இங்க ஒரு ஆலயத்தை விஜய ரெங்க சொக்கநாத நாயக்கர் காலத்துல கிபி ஆயிரத்தி எழுநூற்றி ஆறாம் ஆண்டு இந்த அம்மனுக்கு தனியாக கோவில் எழுப்பியிருக்கிறதா வரலாற்று சான்றுகள் இருக்கு. சுமார் நானூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி கண்ணூர் மாரியம்மன் கோவில் இன்னைக்கு சமயபுரம் மாரியம்மன் கோவிலாக புகழ் பெற்று விளங்குகிறது. இந்த அம்மன் ஸ்ரீரங்கத்துல இருந்து வந்ததால ஸ்ரீரங்கநாதரை தன்னுடைய அண்ணனாக கருதி இன்னைக்கும் தைப்பூசத்தன்னைக்கு கண்ணாடி பல்லக்குல ரங்கநாதர் கோவிலுக்கு சென்று அங்க அண்ணன் தரக்கூடிய சீர்வரிசைகளை வாங்கிட்டு வராங்க சமயபுரம் மாரியம்மன்.